ரெண்டாயிரத்தி நாலுல வந்த சுனாமி எத்தனையோ பேரழிவுகளை ஏற்படுத்தினாலும் சுனாமியாலும் அசைக்க முடியாத திருவள்ளுவர் சிலையின் சுவாரஸ்யங்கள் என்னென்ன தெரியுமா? குமரியில் நூத்தி முப்பத்தி மூணு அடி வான்உயர்ந்து நிற்கும் திருவள்ளுவர் சிலையின் வெள்ளி விழா ஆண்டு இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தில் அன்றைய முதல்வர் கருணாநிதி அவர்களால் திருவள்ளுவர் சிலைக்கான அறிவிப்புகள் வெளியாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இதற்கான பணியாணை பிறப்பிக்கப்பட்டு ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரமாம் ஆண்டு சிலையானது திறக்கப்பட்டது. புகழ்பெற்ற சிற்பி கணபதி அவர்களால் சிலையானது உருவாக்கப்பட்டது. திருக்குறளோட நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் தான் சிலையோட உயரம்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அதுக்குள்ள இருக்கிற விஷயம் தான் இதுல இன்ட்ரெஸ்டிங். திருக்குறள்ல உள்ள மூன்று பால்கள்ல அறத்துப்பால் முப்பத்தெட்டு அதிகாரத்தையும், பொருட்பால் எழுபது அதிகாரங்களையும், இன்பத்துப்பால் இருபத்தஞ்சு அதிகாரங்களையும் கொண்டுள்ளது. இதுல அறத்துப்பால்ல வர முப்பத்தெட்டு அதிகாரத்தை குறிக்கும் வகையில முப்பத்தெட்டு அடி உயரத்துல சிலையோட பீடத்தையும், மீதமுள்ள பொருட்பால் இன்பத்துப்பால்ல சேர்த்து வர தொண்ணூத்தஞ்சு அதிகாரத்தை குறிக்கிற மாதிரி தொண்ணூத்தஞ்சு அடியில சிலையோட உயரத்தையும் வடிவமைச்சிருக்காங்க. மொத்தமா நூத்தி முப்பத்தி மூணு அடி. திருவள்ளுவர் சிலையை அமைக்க தேவைப்பட்ட ஒவ்வொரு கல்லும் மூணுல இருந்து ஏழு டன் எடை கொண்டவை. எல்லாம் சேர்த்து மூவாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒரு கற்கள் கொண்டு வந்து இரண்டாயிரத்தி நானூறு பரப்பளவு கொண்ட பாறை மேல ஏழாயிரம் டன் எடையுள்ள சிலையை நிறுத்தி வச்சிருக்காங்க. வான்புகழ் எழுதின வள்ளுவருக்கு வான்புகழ் சேர்த்ததுக்கான அடையாளம் தான் குமரி கடலில் மையம் கொண்டுள்ள திருவள்ளுவரின் சிலை.